ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my channel friends. இன்றைக்கி வாங்க ஒரு சூப்பர் vlog வந்து பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப்பும் ரிஷப் டேடியும் எங்கே போகிறாங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். போஸ்ட் ஆஃபீஸ் வந்து மந்த்லி மந்த்லி காசு கட்டணும் இல்லையா, அதுக்காக வந்து போகிறாங்க. நாங்கள் வந்து மந்த்லி 12ஆம் தேதி இல்லைனா 15ஆம் தேதிக்குள்ளே வந்து போஸ்ட் ஆஃபீஸில் வந்து பணம் கட்டிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். குட் ஹேபிட் என்னன்னா ஃப்ரெண்ட்ஸ், அவர் வந்து எப்படியாவது மந்த்லி மந்த்லி வந்து எப்படியாவது சேவிங்ஸ் பண்ணி போஸ்ட் ஆஃபீஸில் முதல்ல காசு வந்து சேவிங்ஸ் பண்ணணும். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அவரோட மந்த்லி மந்த்லி ஃபஸ்ட்டு டார்கெட். ரிஷப் டேடியோட இந்த ஹேபிட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நானும் ஃபுல் சப்போர்ட் பண்ணுவேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் சப்போர்ட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் சேவிங்ஸ் பண்ணுறது வந்து ரொம்ப பிடிக்கும். 1 ரூபா 2 ரூபா இருந்தாலும் நான் உண்டியலில் போட்டு வச்சுக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து எனக்கு ரொம்ப ஹேபிட் இருக்குது. அன்றைக்கி வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப்க்கு வந்து ஒரே லூஸ் மோஷனாக ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகல ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து மெடிக்கல்லேருந்து டானிக் வாங்கிட்டு வாங்க, முதல்ல தம்பிக்கு கொடுத்து பார்ப்போம், அதுக்கப்புறம் வேணால் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரிஷப்க்கு வந்து கடவா பல் ஏதாவது பல் வந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன், அதனால தான் லூஸ் மோஷன் போகுதுன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மெடிக்கல்லேருந்து மெடிசன் வாங்கிட்டு வந்தார். ஒரே ஒரு டானிக் தான் கொடுத்தாங்க. 5 ml tonic வந்து கொடுங்க குழந்தைக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கொடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 நாள் கொடுத்தோம். அதுக்கப்புறம் தானாகவே சரியாயிடுச்சு தம்பிக்கு லூஸ் மோஷன். சில குழந்தைங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஃபீவர் வரும், பல் வரும்போது வந்து ஃபீவர் வரும். சில குழந்தைங்களுக்கு வந்து லூஸ் மோஷன் போகும். என்னோடய ஃபஸ்ட்டு பேபி வந்து ஃபீவர் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப்க்கு வந்து லூஸ் மோஷன் தான். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம் வழக்கம் போல். ரிஷப்க்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் பெரும்பாலும் எல்லாம் பல்லும் வந்துருச்சு. அதனால் அவனுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. மிச்சரு பட்டாணிலாம் சாப்பிட்றான் ஃப்ரெண்ட்ஸ். பட்டாணிலாம் பல் இல்லாத போதே சாப்பிட்டுட்டு இருந்தான். இப்போல்லாம் பல் வந்ததுக்கப்புறம் பட்டாணிலாம் செம்மையாக சாப்பிட்றான். அதுக்கப்புறம் பஸ்ஸில் ஏறிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பஸ்ஸில் ஏறிட்டு வாட்டர் மிலன் வாங்கினோம். ஒரு வாட்டர் மிலன் வந்து 20 ருபீஸ். நான் சாப்பிட்றேன் நீ வீடியோ எடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் ரிஷப். அதில் ஒரு இது மாதிரி இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ், விதை, அதெல்லாம் எடுத்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சு. நானும் சாப்பிட்டேன். ரிஷப்க்கு கொடுத்தா அவன் சாப்பிடவே இல்லை சுத்தமாக. ரிஷப்க்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. ஃப்ரூட்ஸு சுத்தமாக சாப்பிடவே மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்லி பனானா தான்.
பஸ்ஸில் எப்பயுமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் இனிமேட்டுக்கு குட்டி பேக் தான் எடுத்துகிட்டு வர போகிறோம். ஒன்லி ரிசப்போட கிளாத் மட்டும்தான் எடுத்துகிட்டு வர போகிறோம். பெரிய பேக் வந்து அக்கா கொண்டு போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். பிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு நேபாளில் விட்டு வந்துட்டாங்க. இந்த ஹேண்ட்பேக் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப மாதம் ஆயிடுச்சு. எனக்கு அக்கா கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. நான் குட்டையாக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், ஹேண்ட்பேக் பெருசாக இருக்குது. பட்டு நிறையா திங்ஸ் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கு ஹேண்ட்பேக். இனிமேட்டு இதுதான் யூஸ் பண்ண போகிறேன்னு நினைக்கிறேன். ஹேண்ட்பேக் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. இனிமேட்டுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் எங்கேயாவது சுற்றி பார்க்கலாம், ட்ரிப்பு மாதிரி போகலான்னு நினச்சாலும் போக முடியாது ஃப்ரெண்ட்ஸ். திருச்செந்தூர் வந்து செம்மையாக ஜாலியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு செம்ம ட்ராவல் திருச்செந்தூர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அடிக்கடி நான் வந்து வீடியோஸ்லாம் பார்ப்பேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரூம், அதுக்கப்புறம் கோயிலுக்கு போனது, தம்பிக்கு மொட்டை அடிச்சது, அடிக்கடி நான் வந்து அந்த வீடியோ பார்ப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நிறைய இடத்துக்கு சுற்றி பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. பட் என்ன பண்ணுறது, நம்மக்கிட்ட பட்ஜெட் இல்லை. அதனால் பொங்கல் இல்லைன்னா தீபாவளி எப்பயாவது ஒரு தடவை வந்து ராமேஸ்வரம் போகணுன்னு ஆசையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய சார்ஜரோட நிலைமை பாருங்கள். இந்த இடத்துல வந்து உடஞ்சிருச்சு சார்ஜர். ரிசப்ட் டேடிக்கிட்ட ஃபோர்ஸ் பண்ணிவிட்டு நான் ஒரு இது வாங்கினேன் friends. Charger data cable protector மாதிரி இது மாதிரி வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ரேட் வந்து 50 ரூபா. வாங்கி தான் ஆகணும்னு சொன்னேன். ஏன்னா அடிக்கடி அவரும் வந்து என்னோடய டாட்டா கேபிள் தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறாரு. ரெண்டு பேரும் யூஸ் பண்ண பண்ண அது வந்து இந்த மாதிரி டேமேஜ் ஆகிடும் இல்லையா? அதனால் இது மாதிரி வாங்குங்கன்னு சொல்லி ரொம்ப நாளாக ஃபோர்ஸ் பண்ணியிருந்தேன். அதனால் வாங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. வந்த உடனே, வீட்டுக்கு வந்த உடனே ரிஷப் டேடி வந்து இந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த டாட்டா கேபிள் டேமேஜ் ஆகிடுச்சுன்னா புதுசு வந்து நம்மளால் வாங்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். புதுசு வந்து ஒரிஜினல் டாட்டா கேபிள் வந்து 1000 ரூபா, 500 ரூபா, 800 ரூபா அந்த மாதிரி ரேட்டு வரும். அதனால் வந்து இதே தான் நம்ம வந்து பாதுகாப்பாக வச்சுக்கணும். ஸோ ஃபுல்லாக வந்து ரிஷப் டேடி இது பண்ணிட்டாரு, ரோல் பண்ணிட்டாரு. அழகாக சூப்பராக டேப்பே இல்லாமல் நல்லா அழகாக சுற்றிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரேட்டு வந்து ரொம்ப சீப் தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கோல்டன் கலர் வாங்கியிருந்தேன். ஸோ இனிமேட்டுக்கு வந்து டாட்டா கேபிள் வந்து சீக்கிரமாக டேமேஜ் ஆகாது, நீண்ட நாள் வந்து நீடிக்கும். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் ஒன்றுமே சமைக்கலை, அதனால் மீல்ஸ் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டு மீல்ஸ் வாங்கிட்டு வந்தார் ஃப்ரெண்ட்ஸ்.
சாப்பாடு, ரசம், சாம்பார், மீன் குழம்பு, அதுக்கப்புறம் சிக்கன் ஃப்ரை வந்து எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்தார். நல்லா இருந்துச்சு, காரம் சாரமாக செம்மையாக இருந்துச்சு. இந்த குட்டி தட்டில் வந்து ரிஷப்க்கு. ரிஷப் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோக்கா சாப்பிடல. அவனுக்கு வந்து ஒரே ஸ்டொமக் பெயின், லூஸ் மோஷனுங்கிறதுனால அவ்வளோக்கா சாப்பிடல ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவுக்கு நான் வந்து ஊட்டி விட்டேன். வெளில போகிறான்னு சொல்லிட்டு கதவெல்லாம் சாத்திட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஒரே இருட்டாக இருக்குது. இந்த அவியல் வந்து அவருக்கு வந்து சுத்தமாக பிடிக்காது. நானும் கொஞ்சம் லைட்டாக தான் சாப்பிடுவேன். எனக்கு வந்து பொரியல் மாதிரி தான் பிடிக்கும். அவியல் வந்து அவ்வளோக்கா பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ரிஷப் டேடிக்கு சுத்தமாக கேரட்டும் பிடிக்காது, கேரட் சுத்தமாக பிடிக்காது. இதான் ஃப்ரெண்ட்ஸ் சிக்கன் ஃப்ரை. நல்லா இருந்துச்சு, சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். பெல் ஐக்கன் ஆலில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.